வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் குப்தர் அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக வந்து ஒரு தொண்ணூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஒரே ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் குப்தர்கள் பற்றி வேறு எங்கேயும் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா எல்லாமே இந்த வீடியோவிலே கவர் ஆகிடுது. லோயரில் கூட கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த கண்டென்ட் எல்லாம் கூட இதிலே கவர் ஆகிடும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். லோயர் புக்கிலலாம் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ரீகால் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? முதல் கொஸ்டின், குப்தர் காலம் பண்பாட்டு வளர்ச்சியின் காலம், செவ்வியல் கலைகளின் காலம், பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்திய வரலாற்றில் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது யாருடைய ஆட்சி காலம்னா குப்தருடைய ஆட்சி காலம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, விசாகதத்தர் எழுதிய எந்த இலக்கியங்கள் குப்தரின் எழுச்சி குறித்து விவரங்களை அளிக்கின்றன அப்படின்னா முத்ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். சரிங்களா? விசாகதத்தர் அவங்க தான் வந்து எழுதின நூல் வந்து முத்ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். மூன்றாவது, பாகியான் என்ற பௌத்த அறிஞர் யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். பாகியான் என்ற பௌத்த அறிஞர் யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். நான்காவது கொஸ்டின், மெஹ்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய ஆட்சியின் சாதனையை குறிக்கிறது அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். மெஹ்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய ஆட்சியின் சாதனையை குறிக்கிறது அப்படின்னாங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர். ஐந்தாவது, அலகாபாத் தூண் கல்வெட்டு டேஸ் குப்தரின் ஆட்சி மற்றும் அவரது சாதனைகள் பற்றி கல்வெட்டில் பொறித்து அவர் யார் அப்படின்னா ஹரிசேனர் தான் வந்து அதை பொறிச்சாங்க. மொத்தம் வந்து முப்பத்தி மூணு வரி நாகரிக வடிவை சார்ந்த சமஸ்கிருத மொழியில் அதை எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ மெஹ்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படின்னா சமுத்திரகுப்தர். சரிங்களா? ஆறாவது கொஸ்டின், குப்தர் வம்சத்தின் மூன்றாவது ஆட்சியாளர் முதலாம் சந்திரகுப்தர். குப்த வம்சத்தின் மூன்றாவது ஆட்சியாளர் முதலாம் சந்திரகுப்தர். ஏழாவது, முதலாம் சந்திரகுப்தர் மணந்த லிச்சாவி இளவரசி குமாரதேவி. முதலாம் சந்திரகுப்தர் மணந்த லிச்சாவி இளவரசி குமாரதேவி. எட்டாவது கொஸ்டின் பாருங்க, கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிப்பிடப்படுகின்ற குப்த அரசர்கள் ஸ்ரீகுப்தர், அவங்களுடைய பையன் கடோத்கஜர். சரிங்களா? கல்வெட்டுகளில் மகாராஜா என்று குறிப்பிடப்படுகின்ற குப்த அரசர்கள் ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். முதலாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலம் பார்த்தோம் அப்படின்னா கிபி முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஐந்து வரை. நெக்ஸ்ட் பாருங்க, குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். அதாவது இப்படி கூட கேட்பாங்க, குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டாலும் ஸ்ரீகுப்தர் தான். சரிங்களா? ஸோ குப்த பேரரசின் முதல் பேரரசர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். கொஸ்டின் பாருங்க எப்படி வருது. குப்த வம்சத்தின் முதல் அரசர் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். குப்த பேரரசு, அங்க பேரரசு, குப்த பேரரசின் முதல் பேரரசர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் தந்தையார் பெயர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். சரிங்களா? புரியுதா? அப்போ சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தனுடைய பையன் தான் வந்து சமுத்திரகுப்தர். அவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா குப்த பேரரசின் முதல் பேரரசர். புரியுதா? ஸோ நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, குப்த வம்சத்தை தோற்றுவித்தது ஸ்ரீகுப்தர். அவங்களுடைய பையன் வந்து கடோத்கஜர். சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க, மகாராஜா அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. சரிங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா குப்த பேரரசினுடைய முதல் பேரரசர் வந்து சமுத்திரகுப்தர். சரிங்களா? இவங்களுடைய அப்பா பேர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். ஓகேவா? நெக்ஸ்ட் போலாமா? கிளியரா? பதிமூணாவது, மகாராஜா அதிராஜா என்ற பட்டத்தை ஏற்றவர் முதலாம் சந்திரகுப்தர். மகாராஜா அதிராஜா என்ற பட்டத்தை ஏற்றவர் முதலாம் சந்திரகுப்தர். பதினாலாவது, கங்கை சமவெளியில் மேற்கு பகுதியில் ஒன்பது அரசர்களை படை பலத்தால் வென்றவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். கங்கை சமவெளியில் மேற்கு பகுதியில் ஒன்பது அரசர்களை படைபலத்தால் வென்றவர் சமுத்திரகுப்தர். யார் இந்த சமுத்திரகுப்தர்? முதலாம் சந்திரகுப்தருடைய பையன்தான். சரிங்களா? முதலாம் சந்திரகுப்தனுடைய பையன்தான் வந்து சமுத்திரகுப்தர். சரிங்களா? நெக்ஸ்ட் பதினைந்தாவது, இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின், Tnpsc க்கு நிறைய கேட்ட கொஸ்டின். இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் சமுத்திரகுப்தர். பதினஞ்சாவது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பதினாறாவது, தனது இராணுவ வெற்றிகளை பிரகடனம் செய்ய அஸ்வமேத யாகம் நடத்தியவர் சமுத்திரகுப்தர். அஸ்வமேக அஸ்வமேத யாகம்னா என்னது? அந்த குதிரையை வச்சு நடத்துவாங்க. சரிங்களா? ஸோ அந்த யாகம் யார் பண்ணதுன்னா சமுத்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தைந்துலேருந்து நானூற்றி பதினஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் இவர் வந்து ஆட்சி செஞ்சிருப்பார். யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அப்போது இது வரைக்கும் இந்த பதினெட்டு கொஸ்டினில் வந்து பார்த்தோன்னா மூணு கொஸ்டின் வெயிட்டான கொஸ்டின். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது குப்தர் காலம். இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர்.
விக்ரமாதித்யன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு இரண்டாம் சந்திரகுப்தர். சரிங்களா? இந்த மூணு கொஸ்டின் வந்து வெயிட்டான முக்கியமான கொஸ்டின். மற்ற கொஸ்டினும் முக்கியம்தான், பட் இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதே மாதிரி குப்த பே அதாவது குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். சரிங்களா? அதுவும் வந்து முக்கியமான கொஸ்டின். குப்த பேரரசர் அப்படின்னு சொல்றது வந்து யார் சொல்கிறாங்க? குப்த பேரரசர் அப்படின்னு சொல்லிட்டு சமுத்திரகுப்தரை சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போது கிட்டத்தட்ட இந்த அஞ்சு கொஸ்டின், பதினெட்டு கொஸ்டின், இந்த அஞ்சு கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட், தனது சகோதரனான ராமகுப்தருடன் வாரிசுரிமை போராடி அரசுக்கு வந்தவர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். கவிராஜா என்ற பட்டம் வழங்கப்பட்ட அரசர் சமுத்திரகுப்தர். இது வேற, அதாவது விக்ரமாதித்யன்னு சொல்லுவாங்க, கவிராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதையும் கொஞ்சம் பார்த்துங்க. விக்ரமாதித்யன் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர், கவிராஜா அப்படின்னா சமுத்திரகுப்தர். குப்தர் ஆட்சி காலத்தில் உபகா அதாவது உபகாரிகா உபாரிகா என்ப என்பவர் வந்து ஆளுநர். சரிங்களா? குப்தர் ஆட்சி காலத்தில் உபாரிகா என்பவர் ஆளுநர். இருபத்தி ரெண்டாவது, குப்தர் ஆட்சி காலத்தில் மூன்று உபகாரிகளுக்கு மாகாண அதாவது மகாராஜா என்ற பட்டம் இருந்ததாக குறிப்பிடப்படக்கூடிய செப்பேடு வந்து தாமோதர்பூர் செப்பேடு. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, உபகாரிகா அப்படின்னா வந்து என்ன சொல்றாங்க, ஆளுநர் அப்படின்னு சொல்றாங்க. குப்தர் ஆட்சி காலத்தில் மூன்று உபகாரிகளுக்கு மா மகாராஜா அப்படின்ற பட்டம் இருந்ததாக குறிப்பிடப்படக்கூடிய செப்பேடு வந்து தாமோதர்பூர் செப்பேடு. இருபத்தி மூணாவது, காலிந்தா மற்றும் நர்மதை நதிகளுக்கு இடையேயான நிலங்களை ஆட்சி செய்த லோகபாலா என்று மகாராஜா கசுஸ் அதாவது கசுரஸ்மி சந்திரா என்பவரை குறிப்பிடுகின்ற கல்வெட்டு வந்து புத்து குப்தரின் ஈரான் தூண் கல்வெட்டு. சரிங்களா? புத்துகுப்தரின் ஈரான் தூண் கல்வெட்டு. லோகபாலா என்பது யாரை குறிக்கிறது அப்படின்னா மாநில ஆளுநர். லோகபாலா என்பது யாரை குறிக்கிறது அப்படின்னா மாநில ஆளுநரை குறிக்கிறது. இருபத்தி ஐந்தாவது, அரச சமையல் அறை கண்காணிப்பாளர் குப்த காலத்தில் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா கத் கத்தியத பகிதா. சரிங்களா? அரச சமையல் அறை கண்காணிப்பாளர் குப்தர் காலத்தில் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது அப்படின்னாங்கன்னா சத் அதாவது கத்திய தபகிதா. சரிங்களா? கத்தியத பகிதா, கத்தி தானே வச்சு அந்த காய்கறியெல்லாம் அறிவாங்க சமையல் அறை சமையல் செய்கிறதுக்கு. ஸோ அப்படியே ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான், கத் கத்தியத பகிதா. நெக்ஸ்ட் இருபத்தி ஆறாவது பாருங்க. குப்தர் ஆட்சி காலத்தில் நிர்வாக அமைப்பின் மேல் மட்டத்தில் இருந்தவர் அமத்தியா சச்சிவா. சரிங்களா? அமத்தியா சச்சிவா அப்படின்றவங்கெல்லாம் வந்து குப்தர் ஆட்சி காலத்தில் நிர்வாக அமைப்பின் மேல் மட்டத்தில் இருந்தவர்கள். இருபத்தி ஏழாவது, குப்தர் ஆட்சி காலத்தில் ஒற்றர்கள் கொண்ட உளவு அமைப்பு துடகா என அழைக்கப்பட்டது.
குப்தர் ஆட்சி காலத்தில் ஒற்றர் கொண்ட உளவு அமைப்பு துடகா என்று அழைக்கப்பட்டது. இருபத்தி எட்டாவது, குப்தர் ஆட்சி காலத்தில் அரச கரு அதாவது கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான பல்வேறு மூலங்கள் பற்றி குறிப்பிடும் நூல் நீதிசாரா அப்படின்ற இந்த நூல் தான். சரிங்களா? அரச கருவூலத்தின் முக்கிய வருவாய்க்கான பல்வேறு மூலங்களை பற்றி குறிப்பிடும் நூல் நீதிசாரா. நீதிசாரா என்ற நூலின் ஆசிரியர் வந்து காம் அந்தகா. நீதிசாரா என்ற நூலின் ஆசிரியர் காம் அந்தகா. முப்பதாவது, குப்தர் காலத்து அரச ஆவணங்களை பராமரித்த அதிகாரி அக்ஷபதல திருத்திகா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், இரணிய வெஸ்தி என்றால் கட்டாய உழைப்பு என்று பொருள். இரணிய வெஸ்தி என்றால் கட்டாய உழைப்பு என்று பொருள். முப்பத்தி ரெண்டாவது பாருங்க, சாகர் அரசு, இலங்கை அரசு போன்ற வெளிநாட்டு அரசர்களும் கப்பம் கட்டியதாக கூறும் கல்வெட்டு அசோகர்தூண் கல்வெட்டு. குப்தர்களுக்கு சாகர் அரசு சாக அரசுகளும் இலங்கை அரசும் போன்ற வெளிநாட்டு அரசுகளும் கப்பம் கட்டியதாக கூறும் கல்வெட்டு அசோகர்தூண் கல்வெட்டு. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். பாருங்க எப்படி வருது கொஸ்டின். குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர். குப்த வம்சத்தை தோற்றுவித்தது யாரு? ஸ்ரீகுப்தர். முதல் பேரரசர் யாரு? சமுத்திரகுப்தர். ஸோ குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் யாரு? ஸ்கந்தகுப்தர். சரிங்களா? நெக்ஸ்ட், சக்ராதித்யர் என்று அழைக்கப்படுபவர் முதலாம் குமாரகுப்தர். சரிங்களா? சக்ராதித்யர் என்று அழைக்கப்படுபவர் முதலாம் குமாரகுப்தர். முப்பத்தி ஐந்தாவது, அஜந்தாவின் சுவரோவியங்கள் எந்த வகையை சார்ந்தவை அல்ல அப்படின்னா பிரஸ்கோ. சரிங்களா? பிரஸ்கோ அப்படின்ற அந்த வகையை சார்ந்ததல்ல. ஸோ உடனே அடுத்த கேள்வி பாருங்க. அதுக்கடுத்த கொஸ்டின் வருதா? எங்கு கிடைத்துள்ள குப்தர் காலத்து மட்பாண்டங்கள் மட்பாண்ட கலையின் சிறப்பை எடுத்து காட்டுகின்றன அப்படின்னா ராய்கார். எங்கு கிடைத்துள்ள குப்தர் காலத்து மட்பாண்டங்கள் மட்பாண்ட கலையின் சிறப்பை எடுத்து காட்டுகின்றன அப்படின்னா ராய்கார். முப்பத்தி ஏழாவது, சுவரின் பூச்சு ஈரமாக இருக்கும்போது வரையப்படும் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவியங்கள். சுவரின் பூச்சு ஈரமாக இருக்கும்போது வரையப்படும் ஓவியங்கள் பிரஸ்கோ ஓவியங்கள். முப்பத்தி எட்டாவது, குப்தர் கால அலுவல் மொழியாக இருந்தது சமஸ்கிருதம். குப்தர் கால அலுவல் மொழியாக இருந்தது சமஸ்கிருதம். முப்பத்தி ஒன்பதாவது பாருங்க, மகாபாஷ்யா என்ற நூலை எழுதியவர் பதஞ்சலி. மகாபாஷ்யா என்ற நூலை எழுதியவர் பதஞ்சலி. நாற்பதாவது, அஷ்டத்தியாயி என்ற நூலை எழுதியவர் பாணினி. அஷ்டத்தியாயி என்ற நூலை எழுதியவர் பாணினி. நாற்பத்தி ஒன்றாவது, அமரகோஷம் என்ற நூலை எழுதியவர் அமரசிம்மர்.
இந்த நூல் சமஸ்கிருதத்தின் சொற்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அமரகோசம் அப்படின்றது சமஸ்கிருதத்தினுடைய சொற்களஞ்சியமாக இது யார் எழுதுனது அப்படின்னா அமரசிம்மர் அப்படின்னு வரும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது, குப்தர் காலத்தில் அரசர் தான் நிலத்தின் உரிமையாளர் என்று குறிப்பிடும் செப்பேடு பார்ப்பூர் செப்பேடு. சரிங்களா? குப்தர் காலத்தில் அரசர் தான் நிலத்தின் உரிமையாளர் என்று குறிப்பிடும் செப்பேடு பார்ப்பூர் செப்பேடு. நாற்பத்தி மூணாவது பாருங்க, எந்த குப்த அரசர் புருஷா என்ற கடவுளுடன் ஒப்பிட்டு ஒப்பிடப்படுகிறார் அப்படின்னா சமுத்திரகுப்தர் தான் வந்து புருஷா அப்படின்னு அழைக்கிறாங்களாம். இவ்வாறு குறிப்பிடும் கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டு. புருஷா என்பதன் பொருள் அனைவரும் மேலானவர் என்பது பொருள். சரிங்களா? புரியுதா? புருஷனா யாரை குறிக்கிறாங்க? சமுத்திரகுப்தரை சொல்றாங்க. புருஷனா என்னது? அனைவருக்கும் மேலானவர் அப்படின்றது. அது எந்த தூண் கல்வெட்டு சொல்லுதுன்னா அலகாபாத் கல்வெட்டு சொல்லுது. நாற்பத்தி நாலாவது, குமார மாத்தியா என்ற சொல் எத்தனை வைசாலி முத்திரைகளால் அதாவது முதிரைத்தாளில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றாங்க. ஆறு முறை அந்த வைசாலி முதிரைத்தாளில் இடம்பெற்றுள்ளதாம் குமார மாத்தியா அப்படின்றது. நாற்பத்தி ஐந்தாவது பாருங்க, தமது குழு உறுப்பினர்களின் தகராறுகளின் மீது தீர்ப்பு வழங்கியது குறித்து குறிப்பிடுவது பிருகஸ்பதி மிருதி. சரிங்களா? தமது குழு உறுப்பினர்களின் தகராறுகளின் மீது தீர்ப்பு வழங்கியது குறித்து குறிப்பிடப்படுவது பிருகஸ்பதி ஸ்மிருதி. நாற்பத்தி ஆறாவது பாருங்க, அஜந்தா எல்லோரா குடைவரை கோயில்கள் காணப்படும் மாநிலம் மகாராஷ்டிரா. சரிங்களா? அஜந்தா எல்லோரா குடை குடைவரை கோயில்கள் காணப்படும் மாநிலம் மகாராஷ்டிரா, சாரி மகாராஷ்டிரா தான். குப்தர் காலத்தில் மேற்கு கரையில் இருந்த துறைமுகங்கள் கல்யாண், கால்போர்ட் கால்போட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டும் துறைமுகங்களும் குப்தர் ஆட்சி காலத்தில் இருந்தது. பல்லவர் ஆட்சி காலத்தில் இருந்த துறைமுகம் எது? மாமல்லபுரம். சரிங்களா? அது மறந்துடாதீங்க. மற்றதெல்லாம் தெரியும். சரிங்களா? சேரர்னா முசிறி, பாண்டியர்னா கொற்கை, சோழர்னா காவிரி பூம்பட்டினம். நெக்ஸ்ட், உதயகிரி கோவில் காணப்படும் மாநிலம் எது அப்படின்னா ஒரிஷாவில் தான் இருக்குதான். சரிங்களா? உதயகிரி கோயில். பாக் என்ற குடைவரை கோயில் காணப்படும் மாநிலம் மத்திய பிரதேசம். பாக் என்ற குடைவரை கோயில் காணப்படும் மாநிலம் மத்திய பிரதேசம். நாற்பத்தி ஒன்பதாவது, முதலாம் சந்திரகுப்தரின் சாதனைகளை குறிப்பிடும் கல்வெட்டு மெகுருலி இரும்புத்தூண் கல்வெட்டு. நம்ம முன்னே பார்த்து கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். முதலாம் சந்திரகுப்தர்னாவே மெகுருலி இரும்புத்தூண் கல்வெட்டு, சமுத்திரகுப்தர்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. சரிங்களா? ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க, சமுத்திரகுப்தரின் ஆட்சி அவரது ஆளுமை மற்றும் சாதனைகளை பற்றி விளக்கும் கல்வெட்டு அலகாபாத் கல்வெட்டு. திரும்ப திரும்ப அதே தான். சரிங்களா? ஸோ முதலாம் சந்திரகுப்தர்னா மெக்ருலி இரும்புத்தூண் கல்வெட்டு, சமுத்திரகுப்தர்னா அலகாபாத் கல்வெட்டு. குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எண்பது வரைக்கும் இருப்பாங்க. சமணர் ராமாயணத்தை எழுதியவர் விமலா. குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். சமண ராமாயணத்தை எழுதியவர் விமலா. ஐம்பத்தி மூணாவது, தர்க்க அறிவியல் சார்ந்து முதலாவது முழுமையான பௌத்த நூல் எது அப்படின்னா வசுபந்து. தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையான பௌத்த நூல் எது அப்படின்னா வசுபந்து. ஐம்பத்தி நாலாவது, கவிஞர் காளிதாசரின் புகழ்பெற்ற நாடகங்கள் சாகுந்தலம், மாளவிகாக்னிமிர்த்தம், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரமோர்வசியம். இந்த மூன்று நூல் சரிங்களா. கொஞ்சம் நிறைய நூல் கொடுத்துருந்தாங்க. இந்த மூ இந்த மூன்று வந்து ரொம்ப முக்கியமானது. சாகுந்தலம், மாளவிகாக்னிமிர்த்தம், விக்ரமோர்வசியம் சரிங்களா. ஸோ சகுந்தலா, மாளவிகா, விக்ரம் சரிங்களா, மோர்வசியம், இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுங்க. நெக்ஸ்ட் ஐம்பத்தி ஐந்தாவது, மருந்துகள் தயாரிப்பதற்கு உலோகங்களை பயன்படுத்துதல், பாதரசம் மற்றும் இரும்பு ஆகியவற்றின் பயன்பாடு குறித்து எழுதியவர் வராகமிகிரர். மருந்துகள் தயாரிப்பதற்கு உலோகங்களை பயன்படுத்துதல், பாதரசம் மற்றும் இரும்பு ஆகியவற்றின் பயன்பாடு குறித்து எழுதியவர் வராகமிகிரர். ஐம்பத்தி ஆறாவது, குப்த வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். வந்துச்சு பாருங்க கரெக்டா. விஷ்ணு அதாவது குப்த வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். அப்போ குப்த மரபை தோற்றுவித்தது ஸ்ரீகுப்தர். குப்த பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா குப்த வம்சத்தின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர் அப்படின்றாங்க. அதாவது குப்த வம்சத்தை தோற்றுவித்தது அப்படின்னா ஸ்ரீகுப்தர். குப்த பேரரசுனா சமுத்திரகுப்தர் சரிங்களா. அதே மாதிரி குப்த பேரரசின் கடைசி அரசர் வந்து ஸ்கந்தகுப்தர். குப்த வம்சத்தின் கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர் சரிங்களா. பேரரசு அப்படின்னா தோற்றுவித்தது வந்து சமுத்திரகுப்தர், முடிஞ்சது வந்து ஸ்கந்தகுப்தர். சாதாரணமாக குப்த அரசு அப்படின்னா தோற்றுவித்தது ஸ்ரீகுப்தர், முடிஞ்சது வந்து விஷ்ணுகுப்தர் சரிங்களா. நெக்ஸ்ட், வைணவத்தை தீவிரமாக பின்பற்றியவர் சமுத்திரகுப்தர். வைணவத்தை தீவிரமாக பின்பற்றியவர் சமுத்திரகுப்தர். ஐம்பத்தி எட்டாவது பாருங்க, சமுத்திரகுப்தர் ஆதரித்த அறிஞர் வசுபந்து. முக்கியமான கொஸ்டின். சமுத்திரகுப்தர் ஆதரித்த அறிஞர் வசுபந்து. ஐம்பத்தி ஒன்பதாவது, வாகட இளவரசருக்கு திருமணம் செய்த இரண்டாம் சந்திரகுப்தர் மகள் வந்து பிரபாவதி. வாகட இளவரசருக்கு திருமணம் செய்த இரண்டாம் சந்திரகுப்த மகள் வந்து பிரபாவதி. குப்த பேரரசின் கடைசி அரசர் ஸ்கந்தகுப்தர். அறுபத்தி ஒன்றாவது, எந்த குப்த அரசின் அவையில் சமஸ்கிருத கவிஞரான காளிதாசர் இருந்தார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தனுடைய அவையில் தான் வந்து காளிதாசர் இருப்பாங்க. குப்தர் ஆட்சி காலத்தில் கல் சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று வந்து சாரநாத்தில் நிற்கும் வடிவில் உள்ள புத்தர் சிலை. சாரநாத்தில் பெரிய சிலை இருக்கும், அதாவது நிற்கும் வடிவில் உள்ள புத்தர் சிலை தான். நெக்ஸ்ட் அறுபத்தி மூன்றாவது பாருங்க, புத்தரின் பதினெட்டு அடி செம்பு சிலை காணப்படும் இடம் பீகார் நாலந்தா பல்கலைக்கழகத்தாண்டி இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? புத்தரின் பதினாறு அடி செம்பு சிலை காணப்படும் இடம் பீகார். ஏழரை அடி புத்தர் சிலை காணப்படும் இடம் சுல்தான் கஞ்சி அப்படின்னு சொல்கிற இடம். அறுபத்தி ஐந்தாவது பாருங்க. சந்திர வியாக்கரணம் என்ற இலக்கண நூலை படைத்த அறிஞர் சந்திர கோமியர். சந்திர வியாக்கரணம் என்ற இலக்கண நூலை படைத்த அறிஞர் சந்திர கோமியர். அறுபத்தி ஆறாவது. குப்தர் காலத்தில் அரண்மனையில் காவலர்களின் தலைவர் வந்து மகா பிரதிகாரா. குப்தர் காலத்தில் அரண்மனை காவலர்களின் தலைவர் மகா பிரதிகாரா அப்படின்றாங்க. அறுபத்தி ஏழாவது பாருங்க. குப்தர் காலத்தில் தென்பகுதியான மிளகு, ஏலம் ஆகியவற்றிற்கு புகழ்பெற்றிருந்தது என்பதை யார் மூலம் தெரியப்படுகிறது அப்படின்னா காளிதாசரின் மூலம் தெரியப்படுகிறது. குப்தர் காலத்தில் தென்பகுதியானது மிளகு, ஏலம் ஆகியவற்றிற்கு புகைப்பெற்றிருந்தது, அதாவது புகழ் பெற்றிருந்ததுன்னு வரணும். சரிங்களா? புகழ் பெற்றிருந்தது என்பதை யார் மூலம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னா காளிதாசர். நெக்ஸ்ட் அறுபத்தி எட்டாவது. பழ மரங்கள் வளர்ப்பது குறித்து விரிவான அறிவுகளை தந்தவர் யார் அப்படின்னா வராகமிகிரர். பழங்கள் ம அதாவது பழமரங்கள் வளர்ப்பது குறித்து விரிவான அறிவுரைகளை தந்தவர் வராகமிகிரர். அறுபத்தி ஒன்பதாவது பாருங்க. குப்தர் ஆட்சி காலத்தில் தண்ணீர் தேங்குவதை தடுக்க ஜல நிர்கமா என்ற வடிகால் இருந்ததாக குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா அமரசிம்மர். அமரகோஷம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பாங்க. அமரகோஷம்னு சொல்றாங்க, சமஸ்கிருதத்தினுடைய சொற்களஞ்சியம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அவர் தான் சொல்றாரு, தண்ணீர் தேங்குவதற்கு தண்ணீர் தேங்குவதை தடுப்பதற்காக ஜல நிர்கமா அப்படின்ற ஒரு வடிகால் இருந்ததாக சொல்லியிருக்கிறாங்களா. ஸ்தூபிகள் காணப்படும் இடம் சமத் பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதான். ரத்தனகிரியில் வந்து ஒரிஷா, பிர்பூர் கான் அப்படின்றது வந்து சிந்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் எழுபத்தி ஒன்றாவது. மகாதாரா என்பது பொருள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிராம தலைவர், கிராம பெரியவர் அல்லது குடும்ப தலைவர் தான் வந்து மகாதாரா அப்படின்றாங்க. எழுபத்தி ரெண்டாவது. குப்தர் காலத்தில் மாவட்ட அளவிலான காவல்துறை அலுவலர்கள் தண்டபாஷியா தண்டபாஷிகா அப்படின்றாங்க. சரிங்களா? குப்தர் காலத்தில் மாவட்ட அளவிலான காவல்துறை அலுவலர்கள் தண்டபாஷிகா. எழுபத்தி மூணாவது பாருங்க. இந்தியாவின் தொடக்க கால பல்கலைக்கழகங்கள் தட்சசீலம், நாலந்தா பல்கலைக்கழகம், விக்ரமசீலா பல்கலைக்கழகம். இந்தியாவின் தொடக்க கால பல்கலைக்கழகங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு: தட்சசீலம், நாலந்தா பல்கலைக்கழகம், விக்ரமசீலா பல்கலைக்கழகம். நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து பீகாரில் இருக்குது. சரிங்களா? பொது ஆண்டு ஆயிரத்தி இரநூறில் நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழிக்கப்பட்டது அப்படின்னா மம்லுக் வம்சத்தின் கில்ஜி படை தான் வந்து என்னாச்சு, அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழிச்சிட்டாங்க. சரிங்களா? எழுபத்தி ஐந்தாவது, சூரிய கிரகணங்களின் உண்மையான காரணங்களை ஆரியப்பட்டர் அறிந்து வெளியிட்ட நூலின் பெயர் சூரிய சித்தாந்தம். சூரிய கிரகணங்களின் உண்மையான காரணங்களை ஆரியப்பட்டர் அறிந்து வெளியிட்ட நூலின் பெயர் சூரிய சித்தாந்தம். எழுபத்தி ஆறாவது பாருங்க, யாருடைய ஆட்சி காலத்தில் குப்த பேரரசின் விரிவாக்கம் உச்சத்தை எட்டியது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். யாருடைய ஆட்சி காலத்தில் குப்த பேரரசின் விரிவாக்கம் உச்சத்தை எட்டியது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். எழுபத்தி ஏழாவது, நானூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்த சாக அரசர்களை படையெடுப்பின் மூலம் வென்றவர் இரண்டாம் சந்திரகுப்தர். நானூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்த சாக அரசர்களை படையெடுப்பின் மூலம் வென்றவர் இரண்டாம் சந்திரகுப்தர். எழுபத்தி எட்டாவது பாருங்க, தேவகுப்தன் தேவராஜன் என்று அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். தேவகுப்தன் தேவராஜன் அப்படின்னு அழைக்கப்பட்டது இரண்டாம் சந்திரகுப்தர். எழுபத்தி ஒன்பதாவது, குப்தர் நாணயங்களில் யார் வீணை வாசிப்பது போன்று சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா சமுத்திரகுப்தர். குப்தர் நாணயங்களில் யார் வீணை வாசிப்பது போன்று சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா சமுத்திர குப்தர். நெக்ஸ்ட் பாருங்க, எண்பதாவது, தேவி சந்திரகுப்தம் என்ற நூலின் ஆசிரியர் விசாகதத்தர். ஸோ இந்த நூல் தான் அந்த குப்த பேரரசினுடைய அந்த விவரங்களை பற்றி நம்மளுக்கு தெளிவாக தர்றது. நெக்ஸ்ட் எண்பத்தி ஒன்றாவது, குப்தர் காலத்தில் எட்டு குழு கொண்ட அமைப்புக்கு என்ன பெயர் அப்படின்னா அஷ்டகுல அதிகரானா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அஷ்டதி கஜங்கள் யாரு? அஷ்டதி கஜங்கள் கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? அஷ்டபிரதான் யாரு? மராத்தியர்ல சிவாஜி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அஷ்டகுல அதிகார அதிகரணா அப்படின்றது வந்து குப்தர் காலத்து எட்டு குழு. எட்டாவது, குப்தர் காலத்தில் மிகவும் செழித்த தொழில்கள் சுரங்கத் தொழில், உலோகவியல் தொழில். குப்தர் காலத்தில் மிகவும் செழித்த தொழில் சுரங்கத் தொழில், உலோகவியல் தொழில். நெக்ஸ்ட் எண்பத்தி மூணாவது, அலகாபாத் பிரஸ்திதியை எழுதியவர் எழுப்பியவர் யார் அப்படின்னா அரிசேனர். ஆமாம்மா, எழுதியவர் தான் வரும். சரிங்களா? அலகாபாத் கல் தூணில் இருக்குதுல்ல, அந்த எழுத்தெல்லாம் வந்து எழுதுனது யார் அப்படின்னா அரிசேனர் அப்படின்றவங்க. நெக்ஸ்ட் எண்பத்தி நாலாவது, எந்த கல்வெட்டு குப்தர் காலத்தில் சபா என்ற குழு குறித்து கூறுகிறது அப்படின்னா அலகாபாத் கல்வெட்டு. சரிங்களா? சபா அப்படின்ற குழு இருந்ததா சொல்றது அலகாபாத் கல்வெட்டு. எண்பத்தி ஐந்தாவது, நீதித்துறை மற்றும் இராணுவம் ஆகியவற்றிற்கு பொறுப்பு வகித்தவர்கள் குப்தர் காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா தண்டநாயகா அல்லது மகா தண்டநாயகா என அழைக்கப்பட்டார்கள். சரிங்களா? எண்பத்தி ஆறாவது, குப்தர் காலத்தில் கணிதம், வானவியல், இயற்கணிதம் ஆகியவற்றை பற்றி பேசும் ஆரியப்பட்டியம் என்ற நூலை எழுதியவர் ஆரியப்பட்டர். ஆரியப்பட்டியம் அப்படின்ற நூலை எழுதியது யார் அப்படின்னா ஆரியப்பட்டர். எண்பத்தி ஏழாவது, குப்தர் ஆட்சி காலத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் தோற்றுவித்தவர் முதலாம் குமாரகுப்தர். முக்கியமான கொஸ்டின். அப்போது நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பீகாரில் தோற்றுவித்தது வந்து முதலாம் குமாரகுப்தர். இதை அழிச்சது யாரு? கில்ஜியார். அதாவது ஆமாம், கில்ஜி, அந்த பேர் டக்குன்னு வரலையா, பக்தியார் கில்ஜி. சரிங்களா? அந்த பக்தியார் கில்ஜியுடைய படை தான் வந்து இதை அழிக்கும். நெக்ஸ்ட் எண்பத்தி எட்டாவது, வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர். எண்பத்தி ஒன்பதாவது, குப்தர் ஆட்சி காலத்தில் குதிரைப்படை தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னா மகா அஸ்வபதி. அஸ்வனா என்ன சொல்லுவாங்க? குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரா பகுதியில் இருந்து பிராகிருத மொழியின் வடிவம் சோரசேனி. மதுரா பகுதியில் இருந்த பிராகிருத மொழியின் வடிவம் சோரசேனி அப்படின்றாங்க. தொண்ணூற்றி ஒன்றாவது பாருங்க, கரெக்டாக தான் போயிருக்குதா? Okay, correct. Next ஷேத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம் தான் வந்து ஷேத்ரா அப்படின்றாங்க. அப்ரஹதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம் தான் வந்து அப்ரஹதா. வாஸ்தி அப்படின்னா குடியிருக்க தகுந்த நிலம். வாஸ்தெல்லாம் பார்த்து தானே வீடு கட்டுவாங்க, அதான் குடியிருக்க தகுந்த நிலம். கபட சஹாரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். சரிங்களா? கபட சஹாரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். ஷேத்ரா அப்படின்னா பயிரிடக்கூடிய நிலம். அப்ரஹதா அப்படின்னா காடு அல்லது தரிசு நிலம். வாஸ்தி அப்படின்னா குடியிருப்பு தகுந்த குடியிருக்க தகுந்த நிலம். கட அதாவது கபட சஹாரா அப்படின்னா மேய்ச்சல் நிலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் எழுதி போகிறது கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இது மாதிரி தான் வந்து வீடியோஸ் வரும். சரிங்களா? ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பாமினி விஜயநகர பேரரசு, ஸோ இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்னும் முகலாய பேரரசு எல்லாம் இருக்குது. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா இப்போ இதுக்கு வந்து நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஸோ இதே கண்டென்ட்டை தான் லெவன்த்து அதாவது டுவெல்த்து எத்திக்ஸ் புக்லேயும் இருக்குது. சரிங்களா? ஸோ அதே எடுத்து இதுக்கு போட்டுடலாம், ரெண்டுத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணுற மாதிரி முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனால் ஒரு சில கண்டென்ட் அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வேரியேஷன் ஆகுது. மற்றபடி வந்து அதில் இருக்கிறது இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. பட் இருந்தாலும் அது ஒரு கணக்காக வராது இல்லையா, லெவன்த்து முடிக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் சரி தனித்தனியாகவே பார்த்துடலாம் அப்படின்ட்டு வீடியோ போட்டுறேன். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.